அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்னைக்கு கடலுக்கு போயிட்டு அப்படியே வந்திருக்கோம். கணவாய் பாருங்க, ஊசி கனவாங்க, பீலி கனவா கிடையாது. இது வந்து ஊசி கனவா.
இது சீக்கிரம் வந்துடும்ல இல்லையா?
எதுக்காண்ட சீக்கிரம் வந்துடும், பஞ்சு மாதிரி இருக்கும். இது இந்த கனவா வந்து ஊசியாக இருக்கும். அதனால் இது மண்டவன். இந்த கனவாய் வச்சு நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோம்டா, சாலை மீனை எப்படி முழுங்கி வச்சுருக்கோம் பாருங்களேன்.
உள்ள ஒரு குக்கார எவ்வளோ பெரிய சாலை அவ சைஸுக்கு முழுங்கிருக்கு.
இது என்ன பண்ணணும், என்ன பண்ண போகிறேன்?
இன்னைக்கு கனவா புட்டு.
கனவா புட்டு.
ம் ம்
இன்னைக்கு அதிசயமாக இருக்குல்ல? சரி, அதிசயங்கிற பாருங்க. இது வரைக்கும் வச்சதே இல்லை நாங்கள் கனவா புட்டு.
வித்தியாசமாக இருக்குல்ல, புதுசாக ட்ரை பண்ணலாம் பார்ப்போம்.
இன்றைக்கி வந்து அருணா வந்து கனவா புட்டு வைக்கிறான். இது எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்து என்ன பண்ணுறோம்னா அவ்வளோதான்,
அவிய போடணும் குக்கரில். இதே மாதிரி எல்லாத்தையும் கழுவி எடுத்துக்கலாம்.
கழுவி எடுத்துரும். நான் பிச்சு விட்டு காமிக்கிறேன்னா,
நம்ம கழுவுனோம்னா நான் இவங்க ஏற்கனவே போயிட்டு கடல் போயிட்டு தானே வந்திருக்காங்க. நம்ம அப்படியே கழுவ விட்டுருவோம்.
அதனால் எண்ணெய் கழுவி விட்டுட்டா.
ம்
தொலி ஈஸியாக பிச்சா வந்துருங்க அந்த கணவாய்க்கு. எந்த கனவானாலும் மேலே கூடி நைஸாக பிச்சோம்னா வந்துடும்.
கனவா கழுவுறது தான் ஈஸி போல் எல்லாத்தையோட. என்ன மீனை விட மீன் முள் குத்தும்ல.
அப்படிலாம் கிடையாது. கஷ்டம். ஆமாம், இதுக்கு முள்ளு குத்தாது.
ஆ
தலையை பிடிச்சி இழுத்துட்டு இங்கே வரும் உள்ளே
இது ஒருத்தருக்கு இங்கே வரும் அது வயிறு எப்படி செமிக்கும்?
இது செமிக்காது.
ஆ
மீன் சாலை மீன் கூட்டத்தில் வர்றதானே, வலையில் அள்ளி போட்டிருப்போம்ல, மீன் உள்ளே போயிரு வயிற்றுக்குள்ளே.
கூட்டத்தில் வரும்போது அது தெரியாமல் அப்படி முழுங்கிருமா? தெரியாமல் போயிருதா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ இது எப்படி சாப்பிடும்? கடிச்சு தான் சாப்பிடுவாளா?
இது கடிச்சிருந்தீங்க. அது இந்த இருக்கிற வாய், இந்த வாய் உங்களுக்கு இந்த இருக்கு, அதோட வாய் பல் கிளி பல் மாதிரி குட்டியாக இருக்கும்.
ம் பல்லு.
ஒரு எடுத்தால் நீளமாக இருக்கும்.
ம் தலையை சாப்பிட்டா போடலாம், நம்ம தலை சாப்பிட மாட்டோம்.
ஆமாம், அதை போட்டுக்கிட்டு உடம்பு பகுதியை தின்னா நல்லாயிருக்கும்.
ம் குழம்பு ஊற்றியா?
உடம்பு பகுதியை தின்றால் தான் நல்லாயிருக்குங்க.
ம்
இது இந்த கணம் வந்து சீக்கிரம் வெந்துடும். சதம் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும்.
அப்புறம் 2 விசில் வச்சா போதும். சரி கழுவுங்க, நாங்கள் அடுத்து வெட்டி எல்லாம் ரெடி பண்ணுவோம்.
சரி, கழுவி காமிக்கிறோம். கணவாயை வந்து வயிற்று பகுதியை ரெண்டாக கிழிச்சு வச்சுருவாங்க. கிழிச்சிட்டோம்னா நம்ம கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உள்ள உள்ள குடலும் நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். இப்படி கிழிச்சிட்டோம்னா எப்படி கிழிக்கணும்னு காமிக்க.
இப்போ உள்ள உள்ளதெல்லாம் கழுவி எடுத்தாச்சா? உள்ள அள்ளி பார்ப்போம்.
உள்ள உள்ளதெல்லாம் கழுவாமல்
அந்த தலையை எடுத்து. ஆ
தலையை எடுத்து மட்டும் வச்சுருக்கேன்.
ம்
இப்போ என்ன பண்ணுறேன்டா, நல்லா பார்த்துக்கோங்க. சிஸ்டரை எடுத்து இப்படி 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 வெட்டி, ஐ சல்லுன்னு ஊற்றியா நைஸாக இருக்குது.
நைஸாக
அதுக்கப்புறம் இந்த உள்ளே வந்து குடல் இருக்கும். நான் ஏற்கனவே பிதுக்கி எடுத்துட்டேன், இருந்தாலும் உள்ளே இருக்கும்ல அந்த குடலை வந்து நல்லா கழுவி எடுக்க. கழுவிட்டோம்டா எப்படி ஆகிட்டுன்னு இருக்குங்க, ஏதோ ஒரு பேப்பர் மாதிரி ஆகிட்டு பார்த்தீங்களா?
ரைஸ் பேப்பர் இது உள்ளக்கு அப்படி ரோல் பண்ணி அவிச்சு தருவாங்கள்ல, Rice paper.
அப்படியா? Rice பேப்பராக அது பேர். அதை தெரியும்.
ம்
எல்லாத்தையும் இதில் போட்டுருவோம். இதே ஒன்று ஒன்றா வெட்டிட்டு இருக்கோம். இந்த இருக்கு பாருங்க குடல் எப்படி இருக்குன்னு. இங்கே ரவுண்டாக வெட்டினாலும் இதே மாதிரி தான் ப்ராசஸ் ஆகும்.
உள்ளுக்கு இருந்து எடுக்கணும் அப்படிதானே?
குடல் எடுத்தால் ஆகணும். ஆமாம்,
சரி, வெட்டவுமா?
ம் கணவாயெல்லாம் நான் சூப்பராக வெட்டி எடுத்துட்டேங்க.
ம்.
அப்படியே இது வந்து பேப்பர் மாதிரி
நொங்கு இளநி வழுக்க.
இளநீ இளநீ வழுக்க மாதிரி எடுத்துட்டேன். இது என்ன பண்ண போகிறேன்னா இப்போ அவிக்க போகிறேன். இந்த சமையல் வந்து நான் வைக்கலை, அருணா தான் வைப்பா.
ம்.
நான் வெட்டி க்ளீன் பண்ணி வைக்கிறது மட்டும் தான் என் வேலை.
இதை மட்டும் அவிக்க மட்டும் போட்டு போயிருக்கீங்க. ம்.
என்ன தாயே?
அவிய போட்டு போயிடுவீங்களோ?
ஆமாம், அவிய போட்டு நான் கிளம்பிடுறேன். என்ன பண்ணணும்னா மஞ்சள் பொடி கொஞ்சம்,
ஒரு அரைக்கரண்டி.
ரெண்டு போதுமா?
அரைக்கரண்டி என்ன, போதும் போதும்.
ம் இதுதான் அப்பா.
தண்ணி
அதுக்கப்புறம் தண்ணி எவ்வளோ ஊற்றணுங்க?
போதும் போதும் போதும்.
ஆ ஊற்றியாச்சு, அவ்வளோதான்.
ம். அப்படியே வேக போட வேண்டியதான்.
வேக போட்டுற வேண்டியதான். அதுக்குள்ள நான் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துடுவேன்.
ம். குக்கர் மாட்ட தெரியுமா?
இப்படி தானே வச்சு மாட்டணும். மாட்டிடுச்சு.
ம். வாங்க.
இப்படி வச்சிருவா.
ம். சரி, வேகட்டும்.
அப்படி வச்சுட்டு கையெல்லாம் ஒரு கோடாக இருக்கும்.
ம்.
இங்கிட்டு கோடு, இங்கிட்டு கோடு, இங்கிட்டு கோடு. என் காலெல்லாம் பார்த்தீங்கன்னா கோடாக தான் இருக்கும் ஃபுல்லு.
காலெல்லாம் கோடாக தான் இருக்கும். கடல் போய் காலை கூட கழுவுல பாருங்க.
கழுவலை. தானே வரும்.
ம்.
ம் ஆமாம்.
சரி,
என்னென்ன அதெல்லாம் போடுறவ?
வெங்காயம் பச்சை மிளகா அவ்வளோதான், சிம்பிளாக முடிச்சு விடுவோம்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான், கிரேவிலாம் கிடையாது.
அருணா சமையல் வச்சு எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா? 2 வாரத்துக்கு மேலே ஆயிட்டில்.
ஏய் போட்டலாம்
நீ சமையல் டெய்லி வச்சுட்டு இருக்க, வீடியோ போட்டு பதறாத.
அதில் வீடியோ இப்போ நண்டு குழம்பு எடுத்தோம்ல, இங்கே போடலை என்ன?
என்னைக்கு எடுத்தோம்?
ஊருக்கு போயிட்டு வந்து எடுத்தோம்ல, மூணாறு போயிட்டு வந்து போடலையா நீ?
அது போட்டோமோ? ஆ போட்டாச்சு போட்டாச்சு. ஆமாம், மறந்துடுச்சு, சாரி. சரி வர
நானும் பதறிட்டேன் என்னடான்னு. வெந்திருக்கும், சின்ன கனவா தானே, நல்லா இருந்திருக்கும்.
சின்ன நல்லா இருந்துச்சு. அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சிட வேண்டியதானா?
மிக்சியில் அடிக்கணும். ம்.
இதுக்கு தண்ணி ஊற்றணுமா மிக்சியில் போட்டு அரைக்க?
ஆஹா, உதிரியாக வரணும், தேங்காய் பூ மாதிரி.
ஆ எப்படி இந்த மீனெல்லாம் ஊற்றி எடுப்போம் அதே மாதிரி தானே?
மீன் புட்டுன்னா மீன் புட்டு எப்படி இருக்கும் அதே மாதிரி இதை அரைச்சி நம்ம ஆக்க போகிறோம்.
ஓ அதே மாதிரியா? ம்
ஆறணுமோ? சரி, நம்ம அங்கே வதக்க முடியாது, ஆறிடும்.
ஏன் அரை அரை?
ஒரு அடி தானே, டக்குன்னு அடிச்சிடலாம்.
ம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
சுட சுடனா.
இது அப்படியே எடுத்துடலாம். உப்பு போட்டால் எடுத்துட்டுருக்கலாம்.
இதான் ரோல் ஆகிட்டு போகுது.
ம் என்ன ரோல் அழகாக இருக்குது.
உள்ள ஏதாவது ஸ்டஃப் பண்ணி, சின்ன கனவால நல்லா ஸ்டஃப் பண்ணி சமைக்கலாம் தெரியுமா?
ம்
உள்ள நல்லா சமைக்கலாம், பெருசில் இது பண்ண முடியாது.
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ம் ம் வைங்க.
சரி, இது அப்படியே ஆறட்டும். ஒரு ஓரமாக அடுப்பு பற்ற வச்சாச்சு.
ம்
சமையெல்லாம் பண்ணி முடிச்சதுனால கொஞ்சம் அடுப்பு அப்படி தான் இருக்கும்.
இன்றைக்கி என்ன குழம்பு வச்சுருக்கோம் வீட்டில்?
இன்னைக்கா வாங்க பார்க்கலாம்.
சொல்லவே இல்லை. ஆ
சோறு வாங்கியாச்சு.
ம்
இதில் கீரை இருக்குது. சரி, சாயங்காலத்துக்கு பணியாரம் போட என் மகா வந்தோடனே.
பணியாரமா? என்ன பணியாரம்? இந்த குழி பணியாரமா?
ரவா பணியாரம், புளி பணியாரம்.
அதான் முக்குளி. ம்
ம். பாருங்க, எங்கள் வீட்டில் இந்த குழம்பு நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க வீடியோவில்.
காமிச்சிருக்கே மாட்டோம். கொண்ட கடலையா?
அதே கொண்டக்கடலை புளிக்குழம்பு.
கருப்பு கொண்டல்.
இந்நேரம் காலைல ஆள் கடலுக்கு போகலன்னா இதை வச்சு வேறு ஏதாவது சமைக்க சொல்லியிருப்பாங்க. நாங்கள் புளி குழம்பு வச்சுட்டு பார்த்தீங்களா டக்குன்னு.
கண்டிப்பாக நான் கடல் வீட்டு இப்போ தான் வந்தேன். இல்லாட்டா இன்றைக்கி மீன் சமையல் தான் ஓடி இருக்கும் இன்றைக்கும்.
அதேதான்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சம்.
நல்லெண்ணெயா?
நல்லெண்ணெய் ஊற்றிப்போம்.
தேங்காய் ஊற்றலாம்ல?
தேங்காய் எண்ணெய் இல்லை, எல்லா பொருளும் காலியாக போயிட்டு.
அப்படியா?
அப்போ இதே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், நான் வேறு வாயே திறக்கலை. எல்லா பொருளும் காலி ஆகிட்டுன்னு சொன்னதுக்கப்புறம் நான் திறக்கவே இல்லை.
செலவு மிச்சம். நான் 4 நாளாக சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன்.
ம்
கடுகு, சீரகம், சோம்பு மூணையும் போட்டுப்போம்.
ம் ம் ஆ யாருக்கு தெரியும்.
நல்லா இருக்குமா? நல்லெண்ணெய் நல்லா இருக்குமா? சரி, இதில் மீன் பொரிச்சிருமா?
ம், என்ன மீனுப்பா?
வெள்ளை மீன்
எப்பா இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் இருக்குது, கனவா இருக்குது, கீரை இருக்குன்னா.
தாள். கீரை இருக்குது. என்ன மீன் நேற்று மசாலா போட்டு வச்சது.
ம் கடுகு,
சீரகம்
சீரகம் கொஞ்சமா வெடிச்சிட்டல.
அது வெடிக்கட்டும், நல்லா வெடிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் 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 இல்லை, கொஞ்சம் ஜீரகம், சோம்பு, பச்சை மிளகா.
ஏப்பா. ம் ம் இப்போ இது போட்டுடணுமா?
ஆமாம், பச்சை மிளகா.
ஐயப்பா வெடிக்குப்பா.
வெறும் பச்சை மிளகா கூட வெடிக்க தான் செய்யும். அப்புறம் கருவேப்பிலை,
ம்
வெங்காயம், சின்ன வெங்காயம்.
பார்க்கவே அழகாக இருக்குது. ஒரு மூணு பார்க்க பச்சை மிளகா தான் அந்த கலர் நல்லா இருக்குது பார்க்குறது.
வெறும் வெங்காயம் கூட வதக்கிட்டு இருக்க நல்லா இருக்குல்ல, ரெண்டு காம்பினேஷன்.
ம் ம்
இதை உடச்சி ஊற்றுனோம்னா முட்டை பொடி மாசு நல்லா இருக்கும்ல, சூடாக சூப்பராக இருக்கும்.
முட்டை பொரியல் ஆமாம் நல்லா இருக்கு. ஆமாம், நம்ம கனவா பொடி மாசு பண்ணியிருக்கலாம்ல. அப்போ பண்ணலையில கனவா பொடி மாசு.
ஆ அதானே இது
இது முட்டை தானே இல்லையா? இது புட்டு தானே, கனவா புட்டு.
பொடி மாசு எப்படி பண்ணணும்?
யாருக்கு தெரியும், இதே மாதிரி தான் முட்டையை ஊற்றி விட்டுருவோம், அவ்வளோதானே.
இதில் முட்டையை ஊற்றி கிண்டிட்டோம்னா முட்டை அவ்வளோதான்.
கிண்டிட்டு பொடி அவ்வளோதான்.
போட்டுருமா ஒரு முட்டையை அதோட
வேண்டாம் வேண்டாம், நம்ம கனவா புட்டு செஞ்சிடும். இன்னொரு நாள் கனவா பொடி மாசு செய்வோம். நம்மளுக்கு என்னைக்காச்சும் ஒரு கண்டென்ட் வேணும்ல இப்போ சொல்லு. கண்டென்ட் தானே முக்கியம்.
மீனை வாழ்க்கையே கண்டென்ட்ல தான் ஓடுதுன்னா அது நமக்கு அப்படி கிடையாது.
அதே தான். அது ஒரு சிலர்
நமக்கு கிடைக்கிற டைம்ல தான் கண்டென்ட், மற்ற நேரம் வேலை.
கண்டென்ட், அதுதான் கண்டென்ட்டை உருவாக்கிக்கிறோம். வெள்ளமீன் பொருள்
கண்டென்ட்டுக்காக வேணும். இன்னும் வெள்ளை மீன் கொஞ்சம் உள்ள இருக்கு.
கீழே இருந்துச்சுல, அது மசாலா தேவையா?
ஆமாம், அதுவும் இருக்கு. அது புட்டு வச்சிருமா நாளைக்கு?
அது வெட்டியாச்சுல்ல இப்போ
மீன் குழம்பா சாப்பிட எனக்கு போர் அடிக்கல.
அவிச்சு தின்னோம், குழம்பு திங்கலாமா?
புட்டு வச்சு சாப்பிடலாம்,
ம்
சூப்பராக இருக்கும்.
புட்டு வச்சு அவ்வளோ நாள் திங்கலாம். இந்த வடை புட்டு, சீலா வடை
அது எப்படி கூட இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு சும்மா பூண்டு இஞ்சி பொடுசாக நறுக்கி போட்டால் கொஞ்சம் அந்த வாயில் அதை விட அது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
நரிச்சு நரிச்சுங்க
சரி, இதாகட்டும், இதை அரைப்போம்.
வச்சுருங்க. மூடுங்க
ம் தண்ணி இருக்கா?
மூடுங்க, அரைங்க. இல்லை
தண்ணி இருக்கு.
என்ன தூக்க முடியலையா?
இன்னும் கொஞ்சம் அடிச்சிருமா?
இன்னும் கொஞ்சம் அடிச்சு.
அடிச்சு பாருங்க.
பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குல்ல? முட்டையை தான் வரட்டின மாதிரி இருக்கு. அவ்வளோ தட்டி வேண்டியதுண்ணா.
அவ்வளோதான். இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா வதக்கிட்டா சிம்பிள் டிஷ் தான்.
என்ன வீடியோ அதுக்குள்ளே முடிஞ்சிட்டு?
பற்றியா கனவா நமக்கு கனவா கிரேவி வச்சா எவ்வளோ நேரம் வைப்போம்?
ம். ஏ அப்பா, அது சீக்கிரம் முடிஞ்சிடும். அந்த வேக வைக்க தான் கொஞ்சம் லேட் ஆகுண்ணே.
ம் போட்டுடலாம்.
அது இந்த கனவா சூப்பராக வந்துருங்க. இங்கே பாருங்க எப்படி அது இருந்து முட்டையை வரட்டி எடுத்த போட்டுருக்கோம்.
பெப்பர் போடுமா? உப்பு போடலையில நம்ம எதுக்கு?
இன்னொன்று, நீ இந்த பாலாடை தனியாக எடுத்து வைப்ப தெரியுமா? இது பால்கோவா மாதிரி இருக்குல்ல பார்க்க.
ஆமாம் ஆமாம். உப்பு போட்டுக்கலாம்.
ம். ஏ அப்பா, நல்லா இருக்கு பார்க்கவே அழகா இருக்குப்ப.
சூப்பராக இருக்குல்ல?
முதல் தடவையா.
இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு.
சேர்த்தாச்சுல. கரம் மசாலா பொடியா?
மற்றபடி போடவா?
வேண்டாம் கரம்.
மிளகாவே போதுமா?
ஆ.
மிளகு பொடியும் கரம் மசாலா மட்டும்.
ம். கரம் மசாலா வந்து அந்த வாசம் வர்றதுக்கு தானே?
ஆ அதுதான்.
ம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கும் பிடிச்சிருக்கு.
உனக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் பேசாமல் இருக்கணும். இது எனக்கு மட்டும்தான். இன்னொருத்தி வருவா.
அவ வந்து வெளுத்துருவாளே.
ஆமாம், என்ன இருக்க?
மல்லி
ம்.
இப்படி ஒரு இது நீ சாப்பிட்டதே இல்லைல்ல நம்ம.
ம். நம்ம சாப்பிட்டதில்ல. நல்லா பொரிஞ்சிட்டு.
பிடிக்க முடியாது.
ஒரு கொஞ்சம் பெரிய சட்டி வாங்கி சொன்னா.
வாங்குமா?
வேண்டாம் வேண்டாம் இருக்கட்டும்.
உடனே வாங்கிக்கலாம்.
ஒன்று தான் வாங்க போவோம். அங்கே பார்த்தா எத்தனை இதையாக அள்ளிட்டு வருவோம்.
போனது போயாச்சு, எதுக்கு விடணும்? அதனால
ம்.
இப்போ இதில் பெப்பர் போட்டுடலாம். கொஞ்சமாக போதும்ல?
போடு கொஞ்சம் வரப்பு ஏற்று.
வரப்புள்ள சாப்பிடணும்ல.
அவள் தான் சாப்பிடுவாள். கனவான்னு சொன்னாலும் சாப்பிட்ருவான் என் மக.
கனவா இல்லை அப்படிம்பாள். இதை பார்த்துட்டு
ம். கண்டுபிடிச்சிடும். சூப்பராக இருக்கும் பார்க்கவே.
அவ்வளோ
மீன் ரெடி ஆகிட்டு, குழம்பு ரெடி ஆகிட்டு, எல்லாமே ரெடி ஆகிட்டு, மல்லியலை மட்டும் போட வேண்டியதான். போடு போடு. எடுக்கிறது எதுக்குமே மல்லியலை ரொம்ப போட மாட்டேங்க. போடு.
எல்லாம் போட்டோம்.
ம். அதான் நல்லா இருக்கும் மல்லியலை போட்டால் தான்.
ம் போட்டாச்சு.
ம்.
வித்தியாசமான முறையில் கனவா பொரியல்.
சூப்பரான முறையில்.
ம் சிம்பிளாக நீங்களும் முடிச்சிடலாம் வேலையை. என்ன
ம். டக்கு டக்குன்னு முடிஞ்ச மாதிரியே இருக்காருண்ணா. நான் இன்னும் ஒரு லேட்டாகும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். சரி, சோறு போட்டு தின்றுவோம்ப, பசிக்குவே.
சாப்பிடுமா? முடிஞ்சு அமர்த்திடலாம்.
ம். மூடி வைக்கணுமா?
ம் இந்த மீன் எடுத்துக்கலாம்.
ம்.
வெள்ளை மீன் நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒன்று
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இந்த ஒன்று கிடக்கு.
அப்பாடா, சோறு போட்டுருங்க பசிக்குவே.
ம், பசிச்சிருமே. புளிக்குழம்பு வரைக்கும் பசிச்சிருக்காது. இப்போ அது ரெண்டையும் வாடை வந்த பிறகு பசிச்சிருக்கு.
மீன் ரெடி ஆகிட்டுல, அதனால தான் வந்து பசிச்சு. நீனே யோசிச்சு பாரு, இந்த சாம்பார் புளிக்குழம்பு வச்சா பசிக்கவே மாட்டேங்குது. எதுக்கு அப்படி?
அது மூளை முதல்ல வந்து உள்ள போய் சொல்லணும், என்ன என்ன குழம்பு.
ஆ ஆ ஐயோ கடவுளே. ஆனால் இதே இது மீன் குழம்பு இல்லை கறி குழம்பு எது வச்சாலுமே சரி பசி எடுத்துருது. சமைக்கும் போதே பசி எடுத்து. என்ன கீரைப்ப?
அரைக்கீரை தான்.
அப்போ நான் கீரை வச்சு பண்ணி தின்றட்டா?
குழம்பு இல்லைம்மா, கொஞ்சம் ஊற்றுற ஒரு பக்கம்.
ம் ஒரு ஆமாம்
தயிர் இருக்குல்ல, தயிர் ஊற்றி வச்சுக்கலாம்.
அது
கரண்டி மாற்றுவோம். வச்சுட்டா
ஆ அது சூப்பரான கனவா புட்டு நல்லா இருக்கு. வாங்க போயிடுவோம். குழம்பையும் அப்படி ஊற்றி வச்சு மீன் சாப்பிடுவோம்.
ஒரு பக்கம் போதும்ல.
ஆ ஒரு பக்கம் வந்து நான் கீரை வச்சு தின்றுவேன்.
ம்,
இங்கே பாருங்கள், சோறு போட்டுட்டு குழம்பும் வச்சு கொண்டு வந்தாச்சு.
குளிச்சுட்டு வந்துட்டீங்க நீங்களும்.
குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்து உட்காந்து சாப்பிட ரெடி ஆகிட்டேன். போதுமா?
ம்,
புளிக்குழம்பு எல்லார் வீட்லேயும் ஒன்று போல தான் இருக்கும். என்ன கையெல்லாம் காந்ததுவே,
புளிக்குழம்பு சாப்பிட்டு நீங்கள் ரிவ்யூ. ஐயோ, ஸ்பூன் கொண்டு வருவா.
கையை ஓட்ட முடியல ஃபுல்லாக. அந்த மீன் நல்லது, கையெல்லாம் கிழிச்சு கிழிச்சிருக்கு, கையெல்லாம் ஆடுது அப்படி காந்தல். சூடு
புளிக்குழம்பு ரிவ்யூ கொடுத்ததில்ல நீங்கள்.
புளிக்குழம்பு சூப்பராகன்னு சொல்லுவான். நல்லா இருக்கும். கொண்டக்கடலை புளிக்குழம்பு. புட்டை பாருங்க எப்படி உதிரியா, கனவா புட்டு செம்மையாக இருக்கு. அப்படியே எடுத்து
ரப்பரியா ஏதாவது தெரியுதா? இல்லைல்ல, ரப்பராக தெரிலையா?
சத்தியம் சூப்பராக இருக்குவே. அப்புறம் ஒன்றும் தெரியும்.
கனவா சாப்பிடாதவங்க இப்படி கொடுத்தா சாப்பிட்ருவாங்களே.
கனவா சாப்பிடாதவங்க இப்படி கொடுத்து கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. செம்மையாக இருக்குது, நல்லா இருக்கு. மீன் புட்டு வேறு ஸ்டைலு, இது வேறு. அந்த டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியுது.
ம்,
போதும். நீங்கள் அப்போ இதேமாரி செஞ்சிருவோம்ல.
ஆனால் ஈஸியாக இருக்குல்ல வேலை. என்ன மீன்.
ஓட்டு கனவெல்லாம் கொண்டு வந்தால் இதேமாதிரி செஞ்சிடலாம்.
ம்
ஒரு மீன் தின்றோம்.
ம்,
வெள்ளை மீன் பொரியல்.
சுடுது.
கொத்துட்டு ஆயில் சூடாக இருக்கும். அப்படி புளி குழம்புக்கு இத்தனை இதை வச்சு சாப்பிட்றோம் பார்த்தீங்களா? சரி, நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஏதாச்சும் வித்தியாசமாக செஞ்சுருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இது செய்யலைன்றா உடனே இதை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது.
செஞ்சு பாருங்க.
அது நல்லா ஃப்ரெஷ்ஷான கணவாயை வச்சு செய்யுங்கன்னா செமையாக இருக்கும்.
சமையல் தெரியாதவங்க செஞ்சிடலாம்ல ஈஸியாக. கனவா எப்படி சமைக்கன்னு கேட்குது.
ஈஸியாக செய்யலாம், நம்ம கண்டிப்பாக ஈஸியாக செஞ்சிடலாம்.
ம்.
கடன் மேலே மிக்சி இல்லை, இல்லை மிக்சியில் போட்டு அடிச்சு தான் செஞ்சிரும்ல, செம்ம ஈஸியாக இருக்கும்ல.
இல்லைன்னா ம்
கடல் மேலே மீன்லாம் பொரிச்சு கொடுத்துருக்கேன், மீன் குழம்பு எல்லாம் வச்சுருக்கோம், எல்லாம் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
அவிச்சி. ம்
இன்றைக்கி வெறும் காலிஃப்ளவரை பொரிச்சு கொடுத்தாங்க.
காலிஃப்ளவர் பொரிச்சிலாங்கோ.
ஆமாம், எல்லாம் வேறு லெவலில் தின்னுட்டு இருக்கு எல்லாம் காலிஃப்ளவரை.
ம் காலிஃப்ளவரையும் கறியாக நினச்சி கடிச்சிருப்பாங்கன்னு நினச்சேன்.
செம்மையாக இருக்குது செம்மையாக இருக்குண்டு.
என்ன போட்டு பிறவுன மசாலா?
சிக்கன் பொடி இந்த மகாராஜா பொடியை போட்டுட்டு
ம் இஞ்சி பூண்டா பொரிச்சாச்சு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு அடிச்சாச்சு. நல்லா மாலை போட்டிருக்காங்களா அதிகமாக?
கஞ்சிக்கா? அதனால் வெஜிடேரியன்.
நான் வெஜிடேரியன்.
அப்போ இனிமேல் வெஜிடேரியன் தான் போடுவீங்க.
ம் ம்
அப்போ அவங்க என்ன சாப்பிடுவாங்க?
அவங்களுக்கு எல்லாம் இருக்குது, அதுக்கு தனி டிஷ்ஷே இருக்குது அவங்களுக்கு.
ம்
சமையலில் காமிக்காமல் நார்மலாக நல்லா இருந்துச்சு. ஓகே மக்களே, சூப்பரான சாப்பாடு.
ம்.
இதேமாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டுட்டு செமையாக இருக்குன்னு சொல்லுவீங்க கண்டிப்பாக. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.